Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? வாங்க நம்ம கார்டன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு, காலையிலேருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவாக பொறுமையாக சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு வாங்க. நம்ம வீடியோ வந்து அப்போ தான் பொறுமையாக பார்ப்பீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நம்ம செடிகளெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம பறிக்க போகிற இன்றைக்கி காய் பூக்கள் எல்லாமே இதில் வந்து காமிச்சிருக்கிறேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் வந்து அவரைக்காய் வந்து பறிச்சிட்டோங்க. பறித்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ. பறித்ததையும் உங்களுக்கு வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், காய் வந்து இந்த தடவை நம்மளுக்கு முதல் தடவையாக பொரியல் பண்ணுற அளவுக்கு காயில் கிடச்சிருக்குதுங்க. நான் ஒரு 5 செடி இந்த தடவை வச்சுட்டேன். ஏற்கனவே முதல்லலாம் நம்ம வந்து வச்சோம்னா ஒரு செடி 2 செடிக்கு மேலே வந்து அவரை செடினா வச்சுருந்ததில்லை. வர்றதில் அது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 4-5 காய் தான் வரும். அதை எடுத்து சாம்பாருக்கு தான் போடுவேன், பொரியல் பண்ணுற அளவுக்கு வராது. இந்த தடவை சூப்பராக நம்மளுக்கு வந்து காய் நிறையாவே கிடச்சிருக்குது. 5 செடியில் ஒரு செடி காய் இல்லை, மீதி 4 செடியில் நம்மளுக்கு வந்து அவ்வளோ காய் கிடச்சிருக்குது பொரியல் பண்ணுற அளவுக்கு. முதல்ல நான் வந்து பறித்து இதை வந்து வச்சுருந்தேன். ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு 5-6 காய் கிடச்சிது. அதையும் சேர்த்து எடுத்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் பொரியல் பண்ணோம். நல்லா நிறையாவே கிடச்சிது. சூப்பராக இருந்ததுங்க. என்ன இருந்தாலும் வெளியே வந்து உரம் போட்டு நம்மளுக்கு வந்து காய் கிடைக்கிறத விட நம்ம வீட்டில் உரம் அந்த உரம் இந்த உரம்னு வாங்கி போடாமல் நம்ம வந்து செடியில் எடுக்கிற காய் சுவையே தனி தான். ஆர்கானிக்கான நம்ம காய் பறித்து சாப்பிடும்போது நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. அது வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து செடியில் வந்து பறிக்கும்போது எறும்புங்க நிறையா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது பறிக்கிறதுக்கு. எறும்பு வந்து அது பூச்சிகளும் வந்திருக்குது, பிஞ்சும் இருக்குது. நான் வந்து அந்த காய்களெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். மீதி பிஞ்சு இருந்ததையும் இன்னொரு செடியில் இருந்த பிஞ்சையும் இன்னொரு நாள் பறித்து அதை சேர்த்து தான் நாங்கள் இதில் பொரியல் வச்சோம். பாருங்கள் எவ்வளோ காயின்னு சூப்பராக அவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து காய் கிடச்சிது. இப்போது வந்து பூக்கள் பறிச்சிடலாம். போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பூக்கள் வந்து ரோஸ் எல்லாம் நிறையாவே பூத்துருக்கு. இப்போ தான் பறித்தேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. மறுபடியும் வந்து நிறையா வச்சுருக்கு பாருங்கள். அதையும் பறிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து இப்போ பறிச்சிடலாம். இப்போ வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது மழைங்க, மழை பெஞ்சு அப்படியே தண்ணி ஊற்றினுங்க. ரெட் ரோஸு சும்மா சூப்பராக பூத்துருக்குறாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஸோ ரெட் ரோஸ் மட்டும் விட்டுட்டு மற்ற ரோஸெல்லாம் பறிக்க போகிறேன். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து ஏற்கனவே பூத்துடுச்சு. ரெட் ரோஸ் இப்போ தான் பூத்துருக்கு. இன்னும் கூட மெதுவாக பறிக்கலாம். அதை ஸோ அதுக்கு வந்து அழகுக்கு இருக்கட்டும்னு விட்டுட்டு மற்ற பூக்கள் எல்லாம் பறிக்க போகிறேன். செர்பரா, ரோஸு, செம்பருத்தி எல்லாத்தையுமே பறிச்சிட போகிறோம். எல்லா பூக்களையும் பறித்து தட்டில் வச்சு காமிக்கிறேன். ஏன்னா நான் தான் பறித்தேன். பறிச்சுட்டு அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். பறிக்கிறத உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதை எடுக்க முடியல. ஸோ நான் வந்து தட்டில் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்கள். எல்லா பூக்களையும் பறித்தாச்சு. இனிமேல் அது சாமிக்கு போயிடும். சாமி படத்துக்கு வச்சு கும்பிட்றதுக்காக பறித்து எல்லாமே நம்ம வீட்டில் பூக்கிற பூக்கள் எல்லாமே சாமிக்கு தாங்க. அப்புறம் வந்து அரளிப்பூ, ரெட் அரளி ஏற்கனவே பூத்து முடித்தாச்சு. இப்போ வந்து துளிராக இருக்கிறாங்க பூக்களை. இது வந்து கல்கத்தா ரோஸ், எல்லோ கலர்னு வாங்கி எல்லாமே வந்து டபுள் கலர் கல்கத்தா ரோஸாக தாங்க வருது. எல்லோ கலர்னு தான் வாங்குவேன் நான். பார்த்திங்கன்னா இது 4 மொட்டு ஒரே கிளையில வச்சுருக்கேன். அது கிளைய சேர்த்து பிடிக்கிறது கஷ்டமாக இருந்தது. அதில் வந்து சின்ன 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 முள்ளாக நிறைய இருக்குதுங்க. அடுக்காக கஷ்டமாக தான் இருந்தது. சின்னதாக சேர்த்து பிடிச்சி உங்களுக்கு அதை வந்து காமிக்கணுங்கிறதுக்காக எடுத்தேன். இது வந்து பறிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அதனால் ஒயிட் ரோஸ் அதில் இருக்குது. இப்போ வந்து பறிச்சுட்டும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இது வந்து திப்பிலி. திப்பிலி பார்த்திங்கன்னா நிறைய திப்பிலி வச்சுருக்குது. இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான். அந்த வீடியோ எடுக்கும்போது தான் வந்து பார்த்தேன். நல்லா காற்றடிச்சிட்டு இருக்குதுங்க அந்த சைடு. அந்த வீடியோ எடுக்கும்போது செம்ம காற்று. நல்லா திப்பிலி வந்திருக்குது. அது எப்படி தான் எடுத்து எப்படி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல. நான் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் வந்து சாமந்தி சூப்பராகவே பூத்துருக்குறாங்க. நிறைய மொட்டுக்கள் வரல. அவ்வளோ வந்ததுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் பூத்துருக்குறாங்க, அழகாகவே இருக்குது. பெருசாக பூக்கலைனாலும் சின்ன சின்னதாக அழகாக பூத்துருக்குது. நம்மளுக்கு வந்து முதல்ல ஒயிட் கலரில் சாமந்தி வச்சுருந்தாங்க. செம்மையாக பூக்கும் அந்த பூவு. அது என்னன்னு தெரியல, ரெண்டும் சேர்த்து வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா இது படர்ந்தது, அது காஞ்சி போச்சு. இப்போ அது ஒன்று கூட இருந்த மாதிரி இல்லை, வரல எனக்கு. ஒயிட் கலர்லேயே பூ வரல இப்போது. அது வந்து நம்ம உரம் கூட அந்தளவுக்கு கொடுக்க தேவையில்ல, அவ்வளோ பூ பூக்கும். என்னோடய பழைய வீடியோவில் போட்டிருப்பேன், நிறைய வந்து ஒயிட் சாமந்தி தான் வச்சு போட்டிருப்பேன். அப்புறம் வந்து அவரைக்காய் பாருங்கள், பிஞ்சு ஒரு கிளையில எப்படி இருக்குதுன்னு. பறித்ததுக்கப்புறமாவும் பிஞ்சு இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இன்னும் நம்ம செடியில். அப்புறம் வந்து இது சாமந்தி, பிங்க் கலர் சாமந்தி நான் வாங்கி வச்சது. பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க ஒரு அக்கா கிட்ட கேட்டு வாங்கி வச்ச சாமந்தி தான் அது. அப்புறம் வந்து இந்த அவரைக்காய் செடியில் மறுபடியும் நாங்கள் வந்து எடுத்தோம்.
இதில் நிறையவே நம்மளுக்கு கொடுத்துச்சு. இந்த அவரைக்காய் செடியில் வந்து அவரைக்காய் நிறையாவே கிடச்சிது. மஞ்சள் கனகாம்பரம் நிறையா பூத்துட்டு இருந்து இப்போ பார்த்திங்கன்னா அழகாக படர்ந்து நிற்கிறாங்க சூப்பராக. சின்ன தொட்டி. அப்புறம் செர்பரா செடி, இந்த அவரை செடியை சொன்னாங்க. இதுதாங்க நம்மளுக்கு காய்க்காமலே இருந்தது. பிஞ்சு வந்திருக்குது, ஆனால் இப்போ தான் வந்திருக்குது. பூவும் வந்திருக்குது, பிஞ்சும் வந்திருக்குது. அந்த பிஞ்சிலேயே நம்மளுக்கு வந்துடுச்சு, பூச்சி வந்துடுச்சு. ஆனால் சரியாகி அவங்க வந்துடுவாங்க, ஓகே தானே. இதில் பூ இருக்குது. செர்பரா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிளை காஞ்சாச்சு, ஒரு கிளையில வந்துட்டுருக்கு. ஒரு கிளை கீழே சாஞ்சிருந்தது, எடுக்கும்போது உடச்சிட்டு இருந்தது, அதை எடுத்து வச்சு அதுவும் காஞ்சி போச்சு. அப்புறம் இது சங்குப்பூ செடியாக வளர்க்கலான்னு நானும் கொடியை கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன், ஆனாலும் கொடியாக தான் வருது. இது வந்து ஒரு மஞ்சள் கலரில் ஒரு அழகு பூ செடி தான். இந்த செடி பேர் தெரியல, அதுவும் செடியாக வளர்க்கலான்னு தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன், ஆனால் கொடியாக தான் வருது. மஞ்சள் செடிங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாழை மரம் மாதிரி எதெல்லாம் வந்துட்டு சும்மா சூப்பராக இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா அதில் வந்து மஞ்சளும் நம்மளுக்கு வந்து இப்போ தெரியுது லேசாக. அது பாருங்கள், மஞ்சள் வந்து அழகாக மேலே தெரியுது பாருங்கள். மஞ்சள் நிறையவே மஞ்சள் வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்டெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது, இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வச்சுட்டு வந்திருக்கு. பொங்கலுக்கு இன்னும் 1.5 மாதம் கிட்டே இருக்குது. அது முடிகிறதுக்குள்ளே நிறையாவே வச்சுடும். நம்ம பொங்கலுக்கு பிடுங்கும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து மாதுளை ஒரு 2-3 செடி வந்திருக்குது. சோளம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கினது, சாப்பிடாம கொஞ்சம் இருந்ததை தூக்கி போட்டேன். அதில் வந்து முளைச்சிருக்குதுங்க. கொஞ்சம் இது வந்து முளைச்சிருந்ததை நான் பிடுங்கிட்டேன், வேறு ஏதோ செடின்னு. பார்த்திங்கன்னா அது சோளம் தெரிஞ்சவங்க மறுபடியும் நட்டு வச்சேன், அதுவும் நல்லா வந்து நிற்கிது. எடுத்து வைக்கிறதுக்கு பாட்டு இல்லை. வெத்தலை செடி, வெத்தலை வர வர நம்ம வந்து உடச்சி உடச்சி விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளின்னு எல்லாத்துக்கும் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து எதழ் வரல அவ்வளோவா. இது வந்து பட்டன் ரோஸ் ஒன்றே ஒன்று வச்சுருக்குறாங்க இப்போ தான் மொட்டு. என்னன்னு தெரில, அவங்க வந்து அந்தளவுக்கு துளிர் வரல. இது வந்து சேப்பங்கிழங்கு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கிழங்கு காமிச்சேன். ரெண்டே இதழ் தான் இருக்குது, ஆனால் நல்லா பெருசாக கிழங்கு வந்துகிட்ருக்குறாங்க. இது வந்து கிழங்கு நான் அது அந்த செடி வராமல் இருந்தப்போ ஒரு கிழங்கு வந்து சமைக்கிறதுக்காக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுலேருந்து முனை வந்துருந்ததுன்னு முளைச்சி வருதுன்னு எடுத்துகிட்டு வச்சது வந்திருந்தது. நான் அதை எடுத்து வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்கிறாங்க பாருங்கள். அந்த செர்பரா உடஞ்சதை எடுத்து வச்சது கூட வரலைங்க, காஞ்சிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை அப்படியே நிற்கிறாங்க, எதுவுமே துளிரும் இல்லை, பூச்சும் இல்லை, இப்போது நல்லாவே இருக்கிறாங்க. இருவாச்சி மல்லி வந்து துளிர் வரல, அப்படியே தான் இருக்கிறாங்க. இந்த சாமந்தி தாங்க அங்கே ஃபஸ்ட்டு காமிச்சின சின்ன தொட்டியில் அந்த சாமந்தி செடி. இது வந்து ஒரே கிளையில தான் மொட்டு 4 மொட்டு வச்சுது. அந்த மொட்டும் வந்து பெருசாகலை, பூக்கிற மாதிரி லைட்டாக முனை காமிச்சது, அதில் பிங்காக தெரியுது.
கிளைங்கள வேறு எந்த கிளையிலையும் நம்மளுக்கு இன்னும் மொட்டு வைக்கல. இது உங்களுக்கு உரம் கொடுக்கணும். உரம் ஏதாவது பார்த்தோன்னா தான் இவங்க வந்து மொட்டு வரும்னு நினைக்கிறேன். சரி, ஒரு நாளைக்கு அதுவும் சரி, அது வேறு மாதிரி நான் வேறு ஒரு உரம் கொடுப்பேன். அதை நான் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங்.